பொதுவாகவே பண்டைய நாகரிகங்களில் சிற்பக்கலை செழித்தோங்கி வளர்ந்திருக்கும். அந்த விதத்தில் சிந்துவெளி நாகரிகத்திலே அதிக ஆதாரங்கள் இல்லை என்றாலும் மொஹெஞ்சோதாரோவில் கிடைத்திருக்கக்கூடிய இரண்டு சிற்பங்கள் அவர்களின் கலையுணர்வையும் சிற்பத் திறமையையும் வெளிப்படுத்துகின்றன. அவற்றிலே முதலாவது ஒன்று பூசாரி மன்னன் என்று அழைக்கப்படும் பிரீஸ்ட் கிங், இரண்டாவது நடனமங்கை என்று அழைக்கப்படும் டான்சிங் கேர்ள். இந்த இரண்டு சிற்பங்களுமே அவர்களுடைய கலையுணர்வை வெளிப்படுத்துகின்றன. இவற்றிலே முதலாவது சிற்பமான பூசாரி மன்னன் ஒரு மாக்கல் படைப்பு. 17 சென்டிமீட்டர் உயரம் கொண்டதாக இருக்கிறது. மார்பளவு சிற்பமாகவும் இருக்கக்கூடியது. பாதி மூடிய கண்களை கொண்டது. தாடி, சவரம் செய்யப்பட்ட மீசை பாகம், தலைமுடியை இணைத்து கட்டிய துணிப்பட்டை, மார்புக்கு குறுக்கே பூவேலைப்பாட்டோடு அமைந்த மேலங்கி, காதுகளுக்கு கீழே இரண்டு துவாரங்கள் ஆகியவற்றை கொண்டிருக்கிறது. அதை போல அந்த காலத்து பூசாரிகள் பற்றிய அதிக விவரங்கள் இல்லை. ஆகவே பூசாரி மன்னர் என்று ஆராய்ச்சியாளர்கள் பெயர் வைத்திருந்தாலும் இவர் நிஜத்திலே அரசராகவோ வணிகராகவோ இருந்திருக்கலாம் என்றும் யூகங்கள் இருக்கின்றன.